யார் ஒருவர் அந்த ரசாயன அந்த வெறியை பிளஷர் பக்கம் திருப்பாமல் யார் ஒருவர் கல்வியின் பக்கம் திறன்சான் பக்கம் திருப்பிக் கொள்கிறார்களோ அவர்கள் இதோ இப்படி வந்து உட்கார்கிறார்கள், அவர்கள் இதோ இப்படி பேசுகிறார்கள், அவர்கள் இப்படி முன்னணி வரிசையில் வந்து உட்கார்கிறார்கள். நீங்கள் பயன்படுத்துங்கள் உங்கள் ஆற்றலை. இப்பொழுது இந்த வயது சொல்லும், சில விஷயங்களுக்கு எஸ் என்று சொல்ல சொல்லும். இந்த வயதில் அந்த தவறான விஷயங்களுக்கு என் பிள்ளைகளை நோ சொல்லி பாருங்கள். நீங்கள் நோ சொன்னவர்கள் தான் இதோ உட்கார்ந்திருக்கிறார். இவர் எது சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் எல்லோரும் கை கட்டி எஸ் சொல்வார்கள். ஏன் தெரியுமா? உங்கள் வயதிலே இவர் பல தவறான விஷயங்களுக்கு நோ சொல்லி இருக்கிறார். நோ சொல்லி பழகுங்கள். தவறான விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகுங்கள். நான் சொல்லட்டுமா? எந்த ஒரு வார்த்தை இருந்தாலும், எந்த ஒரு வாக்குவாதம் இருந்தாலும் எதிர் வாக்குவாதம் புரியாதீர்கள். அந்த விஷயத்தை என்னுடைய வீட்டுல சொல்லுவாங்க, எல்லாத்தையும் டீச்சராகவே பார்க்காத, கொஞ்சம் வக்கீலாவும் பாரு பாரு. அது என்ன வக்கீல் பார்வை? சில போலீஸ் பார்வைன்னு ஒண்ணு இருக்குது. யாரை நம்பினாலும் நம்பணும், போலீஸ்காரர் மட்டும் நம்பவே முடியாது. ஏன்னா அவர் கடைசியா வந்து நிற்கிறது போலீஸ்காரராக தான் நிற்பார். அவர் ஃப்ரெண்டாவோ கணவராகவோ மனைவியாகவோ வேலையாளாகவோ நிற்கவே மாட்டார். கடைசியாக அவர் தன்னுடைய கடமை, அந்த காவல், அந்த காவல்துறை தருகின்ற அறிவோடு தான் நிற்கிறார். நான் சொல்றேன், கடைசியா நீங்க வந்து நிற்கிறது வக்கீலாக தான் நிற்பீங்க. உங்க பார்வை அப்படி மாறிடும். அது என்ன பார்வை? அது அது துறை சார்ந்த நீதி பார்வை, நியாய பார்வை அல்ல, நீதி பார்வை. நியாய பார்வை வேறு, நீதி பார்வை வேறு. நீதியுடன் பார்க்கக்கூடிய பார்வை யாருக்கு வர வேண்டும் என்றால், பிள்ளைகளே, லேட்ரல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது, அனலிட்டிக்கல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது, கிரிட்டிக்கல் திங்கிங் கொண்டவர்களுக்கு வருகிறது. Why, why not? ரெண்டு கேள்வியை எழுப்புங்க. ஏன் இப்படி இருக்கிறது? ஏன் இப்படி இருக்கக்கூடாது? உங்க எல்லாருக்குமே உங்க எல்லாருக்கும் கிளாஸ்ல சொல்லுவாங்க. நான் சொல்றேன், என் பிராக்டிஸை சொல்றேன். நீங்கள் வெற்றி பெற்ற வழக்கறிஞர்களாக வர வேண்டும் என்றால், வெற்றி பெற்றவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்றால், இந்த தாய் சொல்லுகின்ற ஒரு டிப்ஸை மட்டும் கையில பிடிச்சுக்கோங்க. அன்றாடம் தினசரியை படியுங்க. அன்றாடம் ஒரு பேப்பராவது படிச்சிருங்க. உங்களுக்கு வீட்டில் வாங்கி வாசிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றால் கல்லூரியில், பள்ளிக்கூடத்தில் நூலகம் இருக்கிறது, அங்கே இருக்கும், அங்கே இருக்கும். வாசிப்பு பழக்கம் ஒன்றும் இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே அந்த வாரத்திற்கான தொகுப்பு முழுக்க ஹிந்து பத்திரிகையில வந்துடும்.
நீங்கள் ஏதேனும் ஒன்றை பேசுவதற்கு, நீங்கள் ஏதேனும் ஒரு ஒரு கருத்தை எழுதுவதற்கு, ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்கு திடீர்னு ஒரு வார்த்தை வந்து விழலாம். அந்த வார்த்தைக்கான பதில் நீங்கள் எங்கோ படித்ததில் வந்து சேரலாம். நானெல்லாம் வெற்றி பெற்ற பேச்சாளராக இருப்பதற்கு காரணமே அன்றாடம் வாசிப்பதுதான். வாசிக்கிறேன் நான். எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது. என் என் பின்னால் ஒரு பிள்ளை உட்காந்துட்டு இருந்தா, அவகிட்ட சொன்னேன், அஞ்சாம் தேதி அன்னைக்கு சொன்னேன், இந்த ஹோர்டிங்ஸ்லாம் பார்த்துட்டே போங்க, வஉசி பிறந்த நாள்னு வந்திருக்கு, குட்டியா கீழே எழுதியிருக்காங்க நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாள்னு. அது ஒரு நாலேஜா இல்லையா? வஉசிக்கு இந்த வருஷம் நூற்றி ஐம்பத்தி நான்கு வயசு முடியுது. எப்போதோ ஏதோ ஒன்று கேள்வி கேட்கலாம். வஉசிக்கு இன்றைக்கு இருந்தால் என்ன வயது, இந்த இந்த நினைவு நாள் அவருடைய எத்தனாவது நினைவு நாள்னு கேட்கலாம், இந்த பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாள்னு கேட்கலாம். வாழ்க்கையை கவனிக்க வேண்டும் என்றால் விழிப்புடன் இருக்க வேண்டும், எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இது கல்விக்கான பயிற்சி கொள்ளுகின்ற காலம் என்பதனால் அறுவடை செய்வதற்கு முன்னால் learn, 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 observe, observe, observe. இவ்வளவுதான். பார்த்து கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு, பார்த்து கொண்டே இரு, படித்துக் கொண்டே இரு. இது எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறதுல ஒரு விஷயம் உன் கைக்கு வந்திருக்கு. எப்ப பார்த்தாலும் அதுல எதையாவது எவனும் கூப்பிட்டுருக்க மாட்டான். ஸ்கிரீனையாவது பார்க்கணும் சார். வீட்டில் சில அப்பா அம்மார்கள் இருக்காங்க. பசங்களை சொல்ல மாட்டேன், பசங்க எப்படி இருக்கிறானுங்களே அம்மா அப்பாவுக்கு தெரியாது. இப்பெல்லாம் அவ்வளவு மறைவா இருக்கிறீங்க. சில பேர் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பா அம்மார்கள் சில பேர் ஃபோனை பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போவாங்க, ஒய்ஃபெல்லாம் சண்டை போடுவாங்க. நான் பொதுக்கூட்டத்தில் கேட்டிருக்கேன், ஏன் இல்லை பாத்ரூம் கொண்டு போறீங்கன்னு. அப்போ சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, தனியாக போகிறதுக்கு பயமா மேடம்? ஆச்சரியமா இருக்குல்ல மேடம்? அதான் சைக்காட்ரிக் தான் சொன்னார், ஆண்கள் வந்து தனியாக போகிறதுக்கு பயப்படுறாங்கன்னு. நான் சொல்லவா? நான் சோஷியல் ஆக்டிவிஸ்ட். நான் சொல்லவா? இதை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு பயம். பா, என்ன பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கிறீங்க நீங்க? பிஹெச்டி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, என்ன வேணாலும் படிச்சுக்க, நீ லாலியா படிச்சுக்கோ. நான் பல இடங்களில் சொல், என் காலேஜ் வாசல்ல ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் மேடம், நம்ம பாப்பா தான். ஓடி போய் பார்க்குறேன், கை இப்படி இருக்குது, பிளட் போயிட்டு இருக்குது, அதுக்கு மயக்கம் வருது. ஹேய் ஃபோனை கொடு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ண, ஃபோனை கொடுங்கிறேன். உடஞ்ச கையால பேக்ல இருந்து அது எடுக்குதே தவிர பேக்ல கை போட விட மாட்டேங்குது. என்ன எடுத்து கொடுக்க சொல்லுது, பாஸ்வேர்ட் சொல்லுன்னு.
அது போட்டுச்சு சார் பாஸ்வேர்டு. நான் டீச்சர் தானே, மயங்கி இங்கே விழுந்து தொலைஞ்சதுன்னா அப்புறம் மறுபடியும் போடணும்ல. எட்டி பார்க்குறேன். இந்த சூன்யம் வைக்கிறவங்க இந்த ஒரு மஞ்சள் தடவி ஒரு செப்பு தகடு கொடுப்பாங்க சார். அதுக்குள்ளே வந்து ஸ்டார் இருக்கும், நிறைய எழுத்துக்கள் இருக்கும், நிறைய உள்ள வந்து சொற்கள் எல்லாம் நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி போடுது சார் அது பாஸ்வேர்டை. உடஞ்ச கையில ஸ்டார் போட்டுச்சு, ஜெட் போட்டுது, அப்புறம் டபிள்யூ போட்டு, அப்புறம் டி போட்டு, ஏதோ ஒரு இடத்துல ஒன்று இப்படி தொட்டுச்சு, அது திறந்துருச்சு. திறந்த உடனே அப்பா பேரை என்னன்னு சொல்லிட்டு போட்டிருக்குன்னு தெரியல. நான் அப்பான்னு போட்டேன், வரல. அவ அவளை பார்க்குறேன், அவ இருக்கா மயங்கலை. என்னன்னு போட்டிருக்க அப்பா பே டே அப்படின்னா மயங்கிட்டா. நான் டேன்னு போடுறதுக்குள்ள இது ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ எங்கிருந்து போய் நான் இதை பிடிக்கிறது? பாஸ்வேர்ட்னா பாஸ்வேர்ட், சரியான பாஸ்வேர்ட். கான்டாக்ட்க்கு ஒரு பாஸ்வேர்ட், வாட்ஸ்அப்க்கு ஒரு பாஸ்வேர்ட், இன்ஸ்டாகிராம்க்கு ஒரு பாஸ்வேர்ட், ஃபேஸ்புக்கு ஒரு பாஸ்வேர்ட், ட்விட்டருக்கு ஒரு பாஸ்வேர்ட், இமெயிலுக்கு ஒரு பா பிஹெச்டி படித்த நானே இவ்வளோலாம் ஞாபகம் வச்சிருந்தேன்னா ரெண்டு வருஷத்துல முடிச்சிருப்பேன் நான் என் பிஹெச்டியை. எவ்வளோ ஞாபகம் வச்சுக்கிறீங்க பாஸ்வேர்ட்ஸை? என்னென்ன பாஸ்வேர்டு இருக்கு உங்களுக்கு? நான் என்ன தெரியுமா சொல்றேன், ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போறேன். உடம்ப நல்லா தூய்மையா வச்சிருக்கீங்கல்ல பிள்ளைகளை, இந்த வயசுலயே சொல்றேன், இதையும் அவ்வளோ தூய்மையா வச்சுக்கோ. இதுக்குள்ள எந்த குற்றங்களையும் எந்த கெட்ட விஷயங்களையும் உள்ள சேமிக்காத. இதை சுத்தமா வச்சுக்கோ, லேசா வச்சுக்கோ, வெயிட்லெஸ்ஸா வச்சுக்கோ. யார்கிட்ட போனாலும் பிரச்சனை இல்லை. திடீர்னு செத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திறந்து பார்ப்பாங்க. பதில் சொல்றதுக்கு நாம இருக்க மாட்டோம் இல்ல? சில விஷயங்களில் சுதந்திரமாகத்தான் இருந்து பார்ப்போமே. இந்த வயதிலேயே சுதந்திரமாக இருந்தால் எல்லா விஷயங்களையும் லேட்ரல் திங்கிங்குடன் பார் என்றேன் நான். பல நேரங்கள்ல லேட்ரல் திங்கிங் நமக்கு கை வர்றதே இல்லை. யாராவது ஏதாவது சொன்னா ஆமாவா, அப்படியா, அப்படிலாம் இல்லையே. ஒரு பையன் நேத்து கனவுல கேட்கறான் சார். கனவுனா ஏன் கனவுல இல்ல, தமிழ் கனவுல கேட்கறான். பிளஸ் டூ படிச்ச ஒரு பையனுக்கு மேல என்ன படிக்கணும்னு தெரில. யார் அவன்? என் ஃப்ரெண்டு தான். சரி, தினசரி படிக்க சொல்லுங்க, வகுப்புக்கு சரியா போக சொல்லுங்க, கரிக்குலம் நான் கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்ல கலந்துக்க சொல்லுங்க, நோட்டீஸ் போர்டை பார்க்க சொல்லுங்க, ஸ்கூல்ல அன்றாடங்களில் பழக சொல்லுங்க.
சொல்லிட்டு அவனை பார்க்குற, என்கிட்ட ஏன் மேம் சொல்றீங்க? கேட்டது அவன். என்கிட்ட ஏன் மேடம் சொல்றீங்க? நான் இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு வந்துட்டேன், அவனுக்கு தெரிலங்கிறத உங்ககிட்ட சொல்றேன். என்ன பதில் இது? உனக்கு ஒரு விஷயம் தெரியுது இல்ல, நீ ஃபைனல் இயர் வரைக்கும் வந்திருக்கிறல, உனக்கு காலேஜ்னா என்னன்னு தெரியல, உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு பிளஸ் டூ முடிச்ச உடனே காலேஜ்னா என்னன்னு தெரியலனா எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பானா? ஏன் நீ சொல்லி கொடுக்க கூடாதா? உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் உதவ மாட்டீர்களா? உங்கள் தெருவில் இருக்கின்றவர்களுக்கு உதவ மாட்டீர்களா? இந்த சொசைட்டிக்கு நீங்கள் உதவ மாட்டீர்களா? அப்படி உதவக்கூடியவர்கள் தான் இந்த சமூகத்தில் அசட்டாக மாறுகிறார்களே தவிர பல பேர் சுயநலமாக வாழ்ந்து செத்து போகிறார்கள்.